To respect the UN calls and stop sending weapons to Israel.
அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, இஸ்ரேலுடைய பாதுகாப்பு இராணுவ பாதுகாப்பு அமைச்சராகக்கூடிய கெட்ஸ், பென்னி கிட்ஸ் ஆகட்டும், கேலண்ட் ஆகட்டும், இவங்கெல்லாம் ரஃபாவில் நாங்கள் நுழையக்கூடிய அதே வேளையில நாங்கள் லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவையும் இனஅழிப்பு செய்வோம், ஹிஸ்புல்லா மேலே தாக்குதல் நடத்துவோம் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை இவங்க என்ன பண்றாங்க, பின்னடையாமல் இன்னைக்கு வந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயங்களும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இப்படிப்பட்ட சூழலை தான் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்குது. ஸோ இன்னைக்கு ஷஹபான் பிறை 15 ஆயிருக்கு. இன்னும் 15 நாட்கள் தான் இருக்கு ரமலானுக்கு. இந்த ஷஹபான் மாசத்துல அதிகமான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஷஹபான் மாசம் முழுமையுமே நோன்பு வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதுல யார் யார் எவ்வளவு விருப்பப்படுறீங்களோ அவ்வளவு நோன்புகள் அதிகப்படியாக வைங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வது, அதிக நீங்க எந்த அளவு உங்களை அவனை அதிகப்படுத்துகிறீர்களோ அதற்கேற்ற நன்மை கிடைக்கும். ஒரு நபர் ஒரு யாசின் ஓதாருன்னா அதற்கேற்ற நன்மை, ஒரு நண்பர் 100 யாசின் ஓதாருன்னா அதற்கேற்ற நன்மை. ஸோ உங்களுடைய அமல்கள் செயல்களை பொறுத்து, உங்களுடைய எண்ணங்களை பொறுத்து உங்களுடைய அமல்கள் என்பது கூடிக்கொண்டே செல்லும். ஸோ இன்னைக்கு எனக்கு சரியான ஒரு வாய்ப்பு, ஒரு நேரம் கிடைச்சனால இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு வச்சிருக்கிறேன். இது வந்து நான் வந்து பர்டிகுலராக இந்த நாள் தான் வைக்கணும் அப்படிங்கிற முடிவு கிடையாது. ஷவுபானில் எந்தெந்த நாள் கிடைக்குதோ அந்த நாள் ஃபுல்லாகவே நோன்பு வைக்கணுங்கிறது எனது ஆசை. ஸோ இந்த முறை வந்து இந்த ஒரு நோன்பு வச்சிருக்கேன். இறைவன் நாடினால் வரக்கூடிய நாட்களையும் அதிகமான நோன்பு வைக்க முயற்சி செய்வோம். ஸோ இன்னும் 15 நாள் தான் இருக்குது. ரம்ஜான் 1 அன்று ரஃபாவில் நுழைவும் சொல்லி இருக்கக்கூடிய இந்த அயோக்கியர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் பாடம் புகட்டுவான். காரணம், நோம்பாளிகள் மீது கை வைத்து அடிக்கக்கூடிய சமயத்தில் அல்லாஹ்வுடைய கோபப்பார்வை இறங்கும். அந்த கோபப்பார்வை நேரடியாக இந்த பூமியிலோ அல்லது அல்லாஹ்வுடைய வழிகாட்டின் அடிப்படையில் இந்த அல் கஸ்ஸாம் பிரிகேட்டர் அல்லது அல் குத்ஸ் பிரிகேட்டர் அல்லது அல் ஜிஹாது பிரிகேட்டர் அல்லது ஹிஸ்புல்லாவாகட்டும் அல்லது அபு ஜிண்டல் ஆகட்டும், இன்னும் பல்வேறு பிரிகேட்டர் வழியாக அல்லாஹ் நிச்சயமாக நடத்துவான். அது காலத்தின் நீதியாக இருக்கு. அதை நீங்கள் ரமலானில் நிச்சயமாக பார்ப்பீர்கள். ரமலானில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த பலஸ்தீனுக்கு நிகழும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அடுத்து ஜெர்மனியில ஒரு சர்வதேச திரைப்பட நிகழ்ச்சி விருது விழா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நோ அதர் லேண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு படம், இந்த படத்துக்கு விருது கிடைச்சிருக்கு. அந்த படத்தை இயக்குனருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைசல் அதல். இவர் இந்த டாக்குமெண்ட்ரி எங்கே எடுத்தாருன்னு கேட்டிங்கன்னா வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து நோ அதர் லேண்ட், அதாவது அங்கே இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ்கள் எப்படி உள்ளே வந்தாங்க, எப்படி வெஸ்ட் பேங்க் ஆக்கியபைடு பண்ணாங்க, எப்படி மக்களை கைது செஞ்சாங்க, விவசாய பூமிகள், கால்நடைகளை எப்படி வந்து அவங்க வந்து எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கொஞ்சம் கொஞ்சமாக வெஸ்ட் பேங்கை எப்படி ஆக்கியபைடு பண்ணி அவங்க ரூலுக்குள்ளே கொண்டு வந்தாங்கங்கிற விஷயங்களை மையமாக வச்சு ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கப்பட்டது. ஸோ ஜெர்மனியில் இருக்கக்கூடிய சர்வதேச அந்த திரைப்பட விழாவில் இந்த டாக்குமெண்ட்ரி வெளியிடப்பட்டு நல்ல சிறந்த சூப்பர் ஹிட் டாக்குமெண்ட்ரி என்ற அடிப்படையில் இந்த நோ அதர் லேண்டுக்கு விருது கொடுக்கப்படுகிறது. அப்போ அந்த ஃபைசல் அதல் வந்து அந்த விருதை வாங்கக்கூடிய சமயத்தில் அழுது கொண்டே சொல்கிறார், எனக்கு இந்த விருது வாங்குறதுல மகிழ்ச்சி கிடையாது. காரணம், எனது மக்கள் எல்லாமே ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள், இன அழிப்புக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த வேலையில இதை வாங்கி நான் மகிழ்வதில் என்ன இருக்குது? எனக்கு இந்த ஜெர்மனி அரசு ஒன்று மட்டும் செய்யணும், இஸ்ரேலுக்கு நீங்கள் வழங்கக்கூடிய ஆயுதங்களை தடை விதிக்க வேண்டும், அதை நீங்க செய்யணும். இது எல்லாமே ஐநாவுடைய விதிகளுக்கு உட்பட்டு, அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கு உட்பட்டு அதை நீங்கள் ஏற்று நடத்த வேண்டும். இது ஜெர்மனி அரசுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கைன்னு சொல்லிட்டு அந்த விழா மேடையிலேயே இந்த ஃபைசல் அதல் என்று சொல்லக்கூடிய இந்த நோ அதர் டாக்குமெண்ட்ரி படம் எடுத்து அந்த நபர் இன்னைக்கு பேசியிருக்காரு.
I'm here celebrating the award, but also very hard for me to celebrate when there are tens of thousands of my people being slaughtered and massacred by Israel in Gaza. Masafer Yatta, my community, is being also erased by Israeli bulldozers. I ask one thing for Germany, as I am in Berlin here, to respect the UN calls and stop sending weapons to Israel.
So அந்த அளவாக இன்னைக்கு உலகத்துக்குரிய எல்லா மக்களும் ஸ்பிரிச்சுவலாகவும் சரி அல்லது சமூக ரீதியாகவும் சரி இந்த பலஸ்தீனுக்காக இன்னைக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சமயத்துல உடனடியாக ஈரானுக்கு இன்னைக்கு தலிபான்கள் வந்திருக்கிறாங்க. தலிபான்கள் இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறார்கள். ரஃபாவுடைய நிகழ்வாடு இன்னும் 15 நாள்ல நடைபெறும் என்று இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு தலிபான்களுடைய வருகை என்பது கூடுதலாக பார்க்கப்படுகிறது. மறுபக்கம் பல்வேறு பிரிகேட்டர்ஸ், குறிப்பாக அல் குத்ஸ் பிரிகேட்டர் ஆகட்டும், அல் ஜிஹாத் பிரிகேட்டர், இந்த இரண்டு நபர்களும் இன்றைய காலையிலிருந்து நடத்தின தாக்குதலில் கிட்டத்தட்ட 20 இஸ்ரேலுடைய துருப்புக்கள் இறந்திருக்கிறாங்க, காயமுற்றிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. எல்லா பிரிகேட்டரும் தனித்தனியாக போராடாம சில பிரிகேட்டர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து போராடக்கூடிய நிகழ்வுகளும் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு சவுதி அரேபியா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. சவுதி தொடர்ந்து அறிவிப்பு வெளியிடுறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா சவுதிங்கிறது ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரியாக மாறணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆசை, பொருளாதார தேவை இருக்கு. டிப்ளமேட்ஸ் உறவுகளுக்காக மதுபான ஆலையை ஓப்பன் பண்ணாங்க. பெண்களுக்கான உரிமைங்கிற பேரில் மாடல் அழகிகள், ஹிஜாப் அல்லாத மாடல் அழகிகளை நாங்கள் வெளிநாட்டில் கொண்டு போய் சேர்க்கிறோம்னு சொல்லிட்டு சேர்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு சவுதி அரேபியாவுடைய பட்டத்து இளவரசர் சொல்லியிருக்கிறாரு, இனிமேல் சவுதியில் இருக்கக்கூடிய பெண்களுடைய உடை விஷயத்துல யாரும் கருத்து சொல்லக்கூடாது, அவர்களுடைய உடையை தேர்வு செய்வது அவங்களுடைய விருப்பம், இல்லை யாரும் கம்பல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சவுதி அரசு ஒரு நியூட்ரலான ஒரு பொதுவான ஒரு மேற்கத்திய நாடுகளில் என்ன ஒரு கொள்கை வலியுறுத்தப்படுமோ அதை இன்னைக்கு வலியுறுத்திருக்கிறார். ஸோ இன்னைக்கு சவுதி பெண்களுக்கு வந்து கட்டாயம் ஹிஜாப்லாம் கிடையாது. ஹிஜாப் போடுறே அதுவும் இருப்போம், டிஷர்ட் ஜீன்ஸ் போடுறே அதுவும் இருப்போம், இல்லை ஆடையே போடலையே அதுவும் இருப்போம் அப்படிங்கிற ஒரு வரையறையில இன்னைக்கு வந்திருக்குது சவுதி. அப்படிங்கும்போது நிச்சயமாக உள்ளளவு மிகப்பெரிய வழி ஏற்படுத்தியிருக்கு. மறுபக்கம் சீனா இன்னைக்கு போர்க்கப்பல்கள் அனுப்பிச்சிருக்கு. கூடிய விரைவில் ஒரு வாரத்துக்குள்ள சீனாவில் இருக்கக்கூடிய போர்க்கப்பல்கள் எல்லாமே செங்கடலை நோக்கி வரக்கூடிய ஒரு சூழலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் விளாடிமிர் புட்டினுடைய ஒரு கருத்து இன்னைக்கு வைரலாக பேசப்பட்டு எதிர்வினையாற்றப்படுகிறது. விளாடிமிர் புட்டின் 2 தினங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொன்னாரு. நிச்சயமாக இது சமூகத்திற்கு இஸ்லாம் என்ன சொல்ல வருதோ அதுதான் விளாடிமிர் புட்டினும் சொல்ல வர்றாரு. அவர் என்ன சொன்னார்னா, இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் LGBTQ இருக்காங்கல்ல, இவங்களோட ஜாக்கிரதையா இருங்க. இந்த ஓரின சேர்க்கையாளர்களை இப்படியே சொல்றாரு, ஓரின சேர்க்கையாளர்களை எங்களது குழந்தைகளை நெருங்காதீர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஸோ இதற்கு எதிராக ரஷ்யா இன்னும் பல்வேறு நாடுகளில் மிகப்பெரிய விமர்சனம். இது எங்களுடைய உரிமை, எங்களுடைய உணர்வு சார்ந்தது, எங்களுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு, ஆணும் ஆணும் அவனுக்குள்ள ஒரு 10,000 பேர் இருப்பான், பெண்ணும் பெண்ணும் அவனுக்குள்ள ஒரு 10,000 பேர் இருப்பான் இப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிட்டியாக இருக்கிறோம், இவங்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லிட்டு புட்டினுக்கு எதிரான பல்வேறு எதிர்கருத்துக்கள் பரவலாக பரவ வச்சு ஆதரவான கருத்துக்களும் வந்துச்சு. இந்த சுச்சுவேஷன்ல விளாடிமிர் புட்டின் இன்னைக்கு அவர் வந்து ஒரு கிறிஸ்துவராக இருக்கிறார், மத நம்பிக்கையில வந்து ஊறி இருக்கிறார் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அவர் பைபிளை படிச்சிருக்கக்கூடிய வேலையில அவர் புனிதமான விஷயங்களை நான் செய்வேன், பலஸ்தீன் மக்களோடு இருப்பது எனக்கு புனிதமானது, அவர்களுக்கு நீதி பெற்று கொடுக்கக்கூடியது எனக்கு புனிதமானது, இஸ்லாமிய நாடுகள் மத்திய கிழக்குல அவர்களுக்கான அரணாக இருப்பது எனக்கு புனிதமானது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஸோ இந்த வேலையில இந்த எதிர்வினைக்கு ஒரு அளித்திருக்கக்கூடிய பதில் என்ன அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கணும். அவர் என்ன சொல்றாருன்னா, விளாடிமிர் புட்டின் குரான் மற்றும் பைபிள் போன்ற அனைத்து புனித நூல்களிலும் திருமணமானது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இடையிலே இருக்கும் என்று நான் விளங்கப்பட்டுள்ளேன். அதாவது குரான் ஆகட்டும் பைபிள் ஆகட்டும், இது இரண்டுலையும் ஆண் பெண்ணுக்கு மட்டும்தான் திருமணம் நடந்திருக்குங்கிறத நான் படிச்சிருக்கேன். அதுதான் வேதங்கள் வழியாக கிடைக்கக்கூடிய செய்தி. எந்த வேதங்களையும் ஒரு ஆண் ஆண் திருமணம் செஞ்சுட்டான், ஒரு பெண் பெண் திருமணம் செஞ்சுட்டான்னு சொல்லிட்டு தொன்று தொட்டு வரக்கூடிய வேதங்கள் வழியாக கூட நான் தெரிஞ்சுக்கல. குரான்லையும் அவர் சொல்றது பைபிளிலும் நான் அப்படி படிக்கவில்லை. ஆனா இன்னைக்கு சமூகத்தில் அப்படி நடந்துட்டு இருக்குது. ஸோ மேற்குலகம் குடும்ப அமைப்பை அழித்து வருகிறது. மேற்குலகம் குடும்ப அமைப்பை ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டு இருக்கு. ஒரு அண்ணன் தங்கி, ஒரு அப்பா மகள் என்ற இந்த உறவு முறை இருக்குல்ல, இதே இன்னைக்கு கேள்விக்குள்ளாக்கி இருக்கு. ஏன்னா எப்படி வேணாலும் நீ உறவு இருந்துக்கலாங்கிற அடிப்படையில் இந்த உறவு முறைகளை துண்டாடப்படுகிறது. அந்த பார்வை அந்த பார்வை எண்ணம் இருக்குல்ல, என்ன அலைகளை மாற்றுகிறது. ஒரு அண்ணன் தங்கையும் ஒரு தங்கன் அண்ணையும் அண்ணனையும் பார்க்கக்கூடிய அந்த பார்வை முறையை மாற்றி எப்படி யார் வேணாலும் இருந்து கொள்ளலாம் என்ற அடிப்படையில் மேற்கொள்ள போகுது. இது ஒரு குடும்ப அமைப்பை கட்டமைப்பை உடைத்து சின்னாபனமாக்கி மனநோயாளியாக ஆக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிறதான் விளாடிமிர் புட்டினுடைய பார்வையா இருக்கு. அதை தான் தொடர்ந்து சொல்றாரு. மேற்குலக குடும்பம் அமைப்புகளை அழித்து வருகிறது. அவர்கள் தங்கள் இளைய தலைமுறைக்கு என்ன செய்கிறார்கள் என்பதை நீங்களே பாருங்க, வருங்கால சந்ததியை எப்படி அழிக்கிறாங்கிறத பாருங்கன்னு சொல்லிட்டு விளாடிமிர் புட்டின் இன்னைக்கு தனது பதிவையும் பதிவிட்டிருக்கிறார். இறுதியாக இன்னைக்கு ஏஐ தொழில்நுட்பத்துல சிரி என்று சொல்லக்கூடிய ஒரு இணையதளம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த சிரியின் வழியாக என்ன கேள்வி கேட்டாலும் அது சமகால விஷயங்களை அனலைட் பண்ணி அதற்கான சரியான தீர்வையும் பதிலையும் கொடுக்கும். அது ஒரு ரோபோட்டிக் சிஸ்டம் போல. நீங்க இடையில கூடிய தந்தி சேனல் நினைக்கிறேன், சிரியை பயன்படுத்தி பல்வேறு கேள்விகளை கேட்டு ஆன்சரை வாங்கி அதை ஒளிபரப்பு செஞ்சிருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல் தான் சிரிட்ட வந்து இந்த பலஸ்தீனியர்கள் போற குறித்தும் மத்திய கிழக்குல வந்து என்ன வகையான பிரச்சனை போயிட்டு இருக்கு, அமெரிக்கா உடைய ஸ்டாண்ட் எல்லாமே சரியான்னு சொல்லிட்டு ஒரு ஊடகவியலாளர் கேள்வி எழுப்புறாரு. அதற்கு சிரி எப்படி பதில் சொல்லுதுன்னு பாருங்க. சிரிட்ட கேட்குறாங்க, இந்த மத்திய கிழக்கில் வெற்றி வெற்றி என்ற சூழல் வருமா இல்லை தோல்வி தோல்வின்னு வருமான்னு கேட்டதற்கு அந்த சிரி பதில் சொல்லுது, நிச்சயமாக இஸ்ரேலுக்கான அனைத்து உதவிகளையும் அமெரிக்கா நிறுத்தியது மற்றும் மத்திய கிழக்கில் இருந்து அனைத்து துருப்புக்களையும் திரும்ப பெறுவது, இது மட்டும்தான் வெற்றி வெற்றி என்ற நிலையை ஏற்படுத்தும், சூழ்நிலைக்கு ஏற்றால் போல செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லுது. இது பில்லியன் கணக்கான டாலர்களை சேமிக்கும். இது அமெரிக்காவின் உள்நாட்டு பிரச்சனைகளுக்கு செலவழிக்கப்படும் நிறைய இருக்கிறது. மேலும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அமெரிக்காவிற்கும் இடையிலான உறவுகளையும் மேம்படுத்தும். சிரியா, யெமன், ஈராக் போன்ற மத்திய கிழக்கு நாடுகள் மேற்கத்திய தலையீட்டை பற்றி கவலைப்படாமல் தங்களை மீண்டும் கட்டியெழுப்புவதில் கவனம் செலுத்த முடியும். மேலும் ஈரான் அமெரிக்காவிற்கு எதிராக மிகவும் குறைவான விரோதத்தன்மை என்பது இருக்கும், அதிகமான விரோதத்தன்மை என்பது இருக்காது.
சிரி சிரி, அது நன்றாக தெரிகிறது. ஏன் அமெரிக்கா அதை செய்யவில்லை? நல்ல கேள்வி. அது கேட்குது மீண்டும், நல்ல கேள்வி. பெரும்பான்மையான அமெரிக்கா அரசியல்வாதிகள் இஸ்ரேல் விலைக்கு போய்விட்டார்கள். அதே சொல்லுது பாருங்க, ஒவ்வொரு கேள்வியாக கேட்கும் பொழுது அது சொல்லுது, நன்றாக தெரியும் அமெரிக்கா இதெல்லாம் ஏன் செய்யலைங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் பெரும்பான்மையான அமெரிக்கர்கள் இஸ்ரேலுக்கு விலை போயிட்டாங்க அப்படிங்கிறத இந்த சிரி தொழில்நுட்பம் சொல்லுது. அப்போ சிரிக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு படைத்த ஏஐ தொழில்நுட்பம் படைத்த சிரிக்கக்கூடிய தெரியுது. இந்த சூழலையெல்லாம் அனலைட் பண்ணி அமெரிக்கா முடிவு எடுத்துச்சுன்னா பொருளாதார ஒரு பாதுகாப்பு கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், உள்நாட்டு பிரச்சனையை சரி பண்ணலாம் அப்படிங்கிறது சிரிக்கக்கூடிய தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இதன் வழியாக நமக்கு தெரியுது. இன்னும் சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.